ஒன்று சாமுவேல் முப்பதாவது அதிகாரம் ஒன்றாம் வசனத்துலேருந்து நான் வாசிக்கிறேன். இந்த நல்ல மாலை நேரத்தில் யாராவது எவ்வளோ கஷ்டத்தில் இருந்தாலும் கவலைப்படாதீங்க. கர்த்தர் நமக்கான தந்த வார்த்தை. தாவீதும் அவர் மனுஷனும் மூன்றாம் நாளிலே சில்லாக்குக்கு வந்து சேர்கிறதுக்குள்ளே, நல்லா கொஞ்சுவாங்க, அமலேக்கியர் தென்புறத்து சீமையின் மேலும் சில்லாக்கின் மேலும் விழுந்து சில்லாக்கை கொள்ளையடித்து அதை அக்கினியினால் சுட்டெரித்து அதிலிருந்து ஸ்திரீகளாகிய சிறியவர்களையும் பெரியவர்களையும் சிறைப்பிடித்து ஒருவரையும் கொன்று போடாமல் அவர்களை பிடித்து கொண்டு தங்கள் வழியே போய்விட்டார்கள். தாவீது அங்கே போயிட்டு டீமாக போயிட்டு திரும்பி வரும்போது பார்த்தா அங்கே சுடுகாடாக கிடக்கு பட்டணம். சரிங்களா? ஆமாம், இரு இருக்கிறவங்களை பூரா சின்னவங்க முதற்கொண்டு ஸ்திரீகள் பெரியவர்கள் எல்லாரையும் சிறைப்பிடிச்சிட்டு போயிட்டாங்க. எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. வந்து பார்த்தா சுடுகாடாக கிடக்கு பட்டணம். எப்படி இருக்கும் ராஜாவுடைய மனநிலை? தாவீதும் அவன் மனுஷரும் அந்த பட்டணத்துக்கு வந்தபோது இதோ அது அக்னியினால் சுட்டரிக்கப்பட்டது. சார் நல்லா புரிஞ்சுக்கோங்க பிரதர் அண்ட் சிஸ்டர், அக்னியினால் சுட்ட சுட்டரிக்கப்படுதுன்னு என்ன தடயமே இல்லாமல் ஆக்குறது. நான் சொல்றேன் தீர்க்க தரிசனமா இந்த நல்ல மாலை நேரத்தில் உங்க வாழ்க்கையில பிசாசு வந்து குறுக்கே பூந்து தடயமே இல்லாம சுட்டரிச்சு உங்களை சீரவாக்கி வச்சிருந்தாலும் நான் சொல்றேன், கர்த்தர் எல்லாவற்றையும் திருப்பிக் கொள்ள கிருபை செய்வார். கரங்களை தட்டி ஆமே. ஆமா பாருங்க, வசனம் நல்லா இருக்கும். அப்புறம் பாருங்க, தாவீதும் அவன் மனுஷரும் அந்த பட்டணத்துக்கு வந்தபோது இதோ அக்னியினால் சுட்டரிக்கப்பட்டது என்றும் தங்கள் மனைவிகளும் தங்கள் குமாரரும் தங்கள் குமாரத்திகளும் சிறைப்பிடித்து கொண்டு போகப்பட்டார்கள் என்றும் கண்டார்கள். ஆமா பாருங்க, சில நேரம் நம்ம வீட்டில் குடும்பத்தில் தரித்திரம் இருக்குன்னா அதான் நிலைமை. மனைவி பிள்ளைகளுக்கு சாப்பாடு கொடுக்க முடியாது, அது சிறைப்பிடிச்சு போ போன நிலைமை தான். புரியுதுங்களா? சரி, அப்போ பாருங்க, அப்படி இருக்கும்போது அப்பொழுது தாவீதும் நல்லா கவனிச்சுக்கோங்க, யாரு கோலியாத்தை அடித்து தும்சம் பண்ண ஆளுங்க. தாவீதும் அவனோடு இந்த ஜனங்களும் அழுகிறதற்கு தங்களில் பலன் இல்லாமல் போகும் மட்டும் சத்தமிட்டு அழுதார்கள். இந்த மாதிரி கொடுமையை பார்த்துருக்கீங்களா? ஆனால் வசனம் எப்படி முடியுது தெரியுமா? ஒன்று ஒன்று நாலாமத்தில் தானே, ஒன்று நாலாம் காலையில் வாசிச்சோம் பாருங்க. முடியும் போது எப்படி முடியுது? தாவீது தீர்க்காயுசோடும் மகிமையோடும், ஆமா சூப்பரா வாழ்ந்து பிதாக்களோடு அடக்கம் பண்ணப்பட்டான். கையை தட்டி ஆமென். தாவீது சொல்றார், என்னுடைய எல்லா உபத்திரவங்களிலிருந்தும் கர்த்தர் என்னை விடுவித்தார், என்னுடைய சகல துன்பத்திலிருந்தும் கர்த்தர் என்னை விடுவித்தார், என்னுடைய எல்லா பயத்திற்கும் நீக்கலாக்கி என்னை கர்த்தர் ரட்சித்தார். என்ன ஆளுங்க, கையை தட்டி எத்தனை புரியுது? இது எவ்வளவு பெரிய பிரச்சனை. அழுறதுக்கே பலன் இல்லைங்க. ராஜா ராஜாவுக்கு அழுறதுக்கே பலன் இல்லை. அப்படி ஒரு கொடுமை நடந்துட்டு ராஜா வாழ்க்கையில. பிசாசு வேலை பார்த்து விட்டா எதிரி. சரிங்களா? ஆமா, அங்க எதிரி உங்க வாழ்க்கையிலும் பிசாசு என்ன வேலையை பார்த்துருந்தாலும் அழுறதுக்கு கூட பலன் இல்லை பிரதர் அப்படின்னீங்கன்னா நான் சொல்றேன், கர்த்தர் தீர்க்க தரிசனமா சொல்ற வார்த்தை, கர்த்தர் உங்களை ரட்சிப்பார். சொல்லுங்க. அப்போ பாருங்க, தாவீது அவனோடு இருந்த ஜனங்களும் அழுகிறதுக்கு தங்களில் பலன் இல்லாமல் போகும் மட்டும் சத்தமிட்டு அழுதார்கள்.
தாவீது இரண்டு மணியாகிய யெஸ்ரயேல் ஊரான அகினோவாமும் கர்மேல் ஊராளாகிய நாபாலின் மனைவியாயிருந்த அபிகாலும் சிறைப்பிடித்து கொண்டு போகப்பட்டார்கள். சரிங்களா? தாவீது மிகவும் நெருக்கப்பட்டான். அந்த வார்த்தை தான் என்னை தொட்ட வார்த்தை. சொல்லுங்க, தாவீது மிகவும் நெருக்கப்பட்டான். இதே மாதிரி பைபிளில் நீங்கள் படிச்சிருப்பீங்க, ஆதியாகம யாத்திராகமத்தில் அவர்கள் எவ்வளவாய் ஒடுக்கப்பட்டார்களோ அவ்வளவாய் கர்த்தர் பெருக்கத்தை கொடுத்தார். கரங்களை தட்டி, எவ்வளவாய் நெருக்கப்படுகிறீர்களோ அவ்வளவாய் பெருக்கத்தை கர்த்தர் கொடுப்பார். நான் தான் சொன்னேன், உங்களுக்கு ஒரு அப்பா இருக்கிறாருங்க, யார் இருந்தா என்ன, யார் போனா என்ன, அவன் யார் போனா என்ன, யார் இருந்தா என்ன, அப்பா இருக்கிறார். அவர் இருக்கிற வரைக்கும் எதுக்கும் பயப்படக்கூடாது, அவர் எல்லாவற்றையும் திருப்பி தருவார். இப்ப பாருங்க, தாவீது மிகவும் நெருக்கப்பட்டானாம். சகல ஜனங்களும் தங்கள் குமாரர் குமாரத்திகள் நிமித்தமும் மன கிளேசத்தினால் அவனை, இப்ப புரியுதுங்களா? இப்போ எல்லாரும் எப்படி ஆயிட்டாங்கன்னா, அவனை கல்லறிய வேண்டும் என்று சொல்லி கொண்டார்கள். இவனுக்கு ஏற்கனவே மனைவி பிள்ளைகள் போயிட்டு மக்கள் போயாச்சு, எல்லாரும் போயாச்சு. அப்படி இருக்கும்போது அப்படி அவ்வளோ பேரும் அப்படியே இவன் பக்கமா திரும்புறாங்க. சரிங்களா? அப்போ பாருங்க, அப்போ ஆஹ் ஆஹ் சகல ஜனங்களும் தங்கள் குமாரர் குமாரத்தின் நிமித்தமும் இவங்களெல்லாம் இழந்துட்டோமே அப்படிங்கிற மன கிளேசத்துல தாவீத கல்லை தூக்கி எறிகிறதுக்கு திரும்பிட்டாங்க. கல்லை விட்டு எறிகிறதுக்கு முடிவு எடுத்துட்டாங்க. சரிங்களா? எப்படி ஒரு கஷ்டம் பாருங்க ஒரு மனுஷனுக்கு. சரிங்களா? தாவீது தன் தேவனாகிய கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்தி கொண்டான். கையை தட்டி. புரியுதுங்களா? எத்தனை பேருக்கு புரியுது? ஆமென். ஆமா, ஏங்க எவ்வளவு பெரிய மோசமான சூழ்நிலை பாருங்க. பிசாசு எப்படியெல்லாம் வேலையை காட்டியிருக்கான் பாருங்க. எல்லாத்தையும் காலி பண்ணிட்டான். இவனே இழப்புல இருக்கிறான். இது வேற கூட இருந்தவங்க எல்லாத்துக்கும் நீ தாண்டா பொறுப்பு, உன்னாலதான் எங்களுக்கு இந்த கஷ்டம்னு அப்படியே திரும்பிட்டாங்க. சரிங்களா? ஆமா, நீ என்ன பாவம் செஞ்சியோ உன்னால எங்களுக்கு கஷ்டம்ன மாதிரி அப்படியே டோட்டலா திரும்பிட்டாங்க. அப்போ தாவீது அவ்வளோ நொறுக்கப்பட்டான், நெருக்கப்பட்டான். அப்பமும் தாவீது தன் தேவனாகிய கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்தி கொண்டான். தாவீது அகிமெலேக்கியின் குமாரராகிய ஆஹ் அபியத்தார் என்னும் ஆசாரியனை நோக்கி, ஏபோத்தை என்னிடத்தில் கொண்டு வா என்றான். அபியத்தார் ஏபோத்தை தாவீதினிடத்தில் கொண்டு வந்தான். தாவீது கர்த்தரை நோக்கி, ஆமென், நான் அந்த தண்டை பின்தொடர வேண்டுமா என்று, அதை பிடிப்பேனா என்று கேட்டான். கையை தட்டி, இதை போன ஜெயிச்சிருவானா ஆண்டவரே ஆஹ் அப்படிங்கிறான். அதை பிடிப்பேன் என்று கேட்டான். அதற்கு அவர் கையை தட்டி, அங்கதான் சார் தலைவர் நிற்கிறார். ஆயிரம் தப்பு பண்ணியிருக்கட்டும் தாவீது, ஆனா எல்லாத்தையும் இழந்து நிற்கும் போதும் அவன் யாருக்கிட்டையும் போகல. கர்த்தருக்குள்ள தன்னை திடப்படுத்தி எந்த மனுஷ தயவையும் தேடலை. ஏன்னா முடியாது, ஒரு லிமிட்டுன்னா மனுஷனை பிடிக்கலாம், இது சுட்டு எரிச்சு சுடுகாடாக கிடக்கு. இதுல இருந்து ரட்சிக்கணும்னா அவர் ஒருத்தரால மட்டும்தான் முடியும். அதான் கேட்டான், வேற யாருடைய உதவியும் எதிர்பார்க்க. ஆசாரியனை கூப்பிட்டு வாடா போயிட்டு வந்துடலாமா அப்படிலாம் கேட்கல.
கர்த்தர்ட்ட கேட்குறான், அப்பா நீங்கள் சொல்லுங்க, நான் அதை பின்தொடரட்டா? நான் தொடர்ந்து போனேன்னா கைப்பற்றிடுவேனா அப்படின்னு கேட்குறான். அந்த தண்டை பின்தொடர வேண்டுமா? அதை பிடிப்பேனா என்று கேட்டான். அதற்கு அவர், அதை பின்தொடர், அதை நீ பிடித்து சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய் என்றார். கையை தட்டி சா என்ன சாமி பாருங்க, எத்தனை புரியுது? அப்படிப்பட்ட அப்பாவை நீங்க கும்பிட்டுட்டு இருக்கிறீங்க. ஆமா, என்ன போனா என்னங்க, எது இழந்திருந்தாலும் நான் சொல்றேன், சகலத்தையும் கர்த்தருடைய வல்லமையினாலே திருப்பிக் கொள்வீர்கள். கரங்களை தட்டி என் கூட சேர்ந்து சொல்லுங்க, நான் எதை இழந்திருந்தாலும் எனக்கு ஒரு நல்ல தகப்பன் இருக்கிறார், சகலத்தையும் நான் திருப்பிக் கொள்வேன். ஆமேன், ஆமேன். எதை இழந்திருந்தாலும், சரீர சுகத்தை இழந்திருந்தாலும், குடும்ப சமாதானத்தை இழந்திருந்தாலும், பணத்தை இழந்திருந்தாலும், பொருளை இழந்திருந்தாலும், நகையை இழந்திருந்தாலும், சொத்துக்களை இழந்திருந்தாலும், நிலங்களை இழந்து இழந்திருந்தாலும், மானம் மரியாதை எதை இழந்திருந்தாலும் சரி, இயேசுவின் நாமத்தினால சொல்றேன், சகலத்தையும் நீங்கள் திருப்பி கொள்வீர்கள். கையை தட்டி நல்ல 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 இயேசுவின் நாமத்தினால அப்படி என்ன பிளஸ் பண்றேன். ஆமென்.